Welcome guys, இதுதான் பக் கன்வெர்ட்டர்னுவாங்க. இதில் நம்ம வந்து ஃபைவ் வோல்ட் இன்புட் கொடுத்தோன்னா இதில் வந்து நம்ம டுவெல் வோல்ட் அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன், எழுபத்தஞ்சு ரூபா ஒன்று. இது நம்ம இப்போ நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி வேலை செய்யுதுன்னு. இது மேக்ஸிமம் ஆம்புன்னு
BUCK converter பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ வோல்ட் தருமோ அதை விட எக்ஸ்ட்ரா தர்றது தான் இதோட வேலை. சிம்பிளாக எப்படி சொல்லலாம்னா, நம்ம இப்போ ஒரு டுவெல் வோல்ட் குத்தோன்னா இது வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டாக மாற்றி தரும். அதுவே நம்ம ஒரு ஃபைவ் வோல்ட் குத்தோன்னா டுவெல் வோல்ட்டாக மாற்றி தரும். இந்த மாதிரி தான் இதோட வேலையே.
பார்த்தீங்கன்னா த்ரீ ஆம்ப் வரைக்கும் நம்மளுக்கு தரும். இப்போ நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆம்புலேருந்து கனெக்ஷன் எடுத்து இதுக்கு நான் கொடுத்துருக்கேன் பக் கன்வெர்ட்டருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போது நைன் வோல்ட் இன்புட் கொடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் மல்டிமீட்டர் எடுத்துக்கினேன். இப்போ நான் வந்து அவுட்புட் காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் எயிட்டீன் வோல்ட். இது வச்சு நம்ம அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். இருங்க நான் வரேன், இது ஒயர் சுற்றிட்டு வரேன். இப்போது இதை நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த நாப் இருக்குல்ல, அது திருப்பினா நம்மளுக்கு அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ நான் ரெடியூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுது தெரியும்னு நினைக்கிறேன். பொறுமையாக தான் பண்ணதில். நம்ம எவ்வளோ இன்புட் கொடுக்குறோமோ அதை விட எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தருது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு twelve point sixty four volt கிடைக்குது இப்போது. இதுதான் நம்மளுக்கு தேவையான வோல்ட்டு. ஏன்னா நம்ம முன்னாடியே வச்சிருந்த ஆம்புக்கு இது தேவை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு கம்மியாகிட்டே போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.